வேளையில பூலோக சீமையில அதிசயம் நடக்குதையா. அந்த நல்ல அதிசயத்தை அதிசய அம்மையவள் கண்டிட்டாளே. அதிசயத்தை கண்டல்லவா ஈசன் தேவி பார்வதியாள் ஆண்டவனே பகவான் வாகனத்தை நிறுத்த வேணும் எந்த நல்ல இடமதே யாரு என்று பார்க்க வேணும். ஆலமரம் தன்னதே சின்னஞ்சிறு பாலகன் கொலையதுவும் வெட்டுறான், கொலையதுவும் வெட்ட வேணும். சிவனாரே பார்க்க வேணும். மங்கை சக்தி அம்பிகையாள் அம்பே ஆண்டவனிடம் சொல்லுவாளே.
ஏ மங்கள பார்வதியோ பார்வதியோ
பார்வதியா.
பகவானே சொல்லே வாழே சொல்லே வாழே.
அப்படியே ஆண்டவன் சிவனாரும் சிவசக்தி பார்வதியார் அப்படி படியிலிருந்து வரக்கூடிய வேளையிலே உலகத்திலே ஒரு அதிசயமானது நடந்து கொண்டு இருக்கிறது.
பார்வதியார் என்னம்மா? அப்படின்னா என்னம்மா அதிசயம் நடக்கிறது?
என்ன அதிசயம் நடக்கிறது? ஆனால் ஒரு பாலகனாகப்பட்டவர் மரத்திலே இருந்து கொலை வெட்டி கொண்டு இருக்கிறார்.
என்ன அதிசயம்? சரி, ஒரு பாலகன் மரத்துல ஏறி கொலை வெட்டுறது பெரிய அதிசயமா?
அப்படி இல்லையா, மரத்திலே இருந்து கொலை வெட்டக்கூடிய பாலகன் எப்படி வெட்டுறான் தெரியுமா?
என்னம்மா? எப்படி வெட்டுகிறான்?
மொனி கொப்புல இருந்து அடி கொப்பை கரைக்கிறான்.
ஓ, மொனிக்கப்புல இருந்து அதிகப்ப வெட்டுறான்.
ஆமா,
அப்ப சீக்கிரம் மரம் பொத்துன்னு விழான்.
அது எப்படியா மொனி கொப்புல இருந்து அடி கொப்பை வெட்ட முடியும்? வளர்ந்த அருவா வச்சிருக்கானா?
அறிவு கெட்ட பையன். எல்லாரும் மரத்து மேல உட்காந்து அடிக்கப்புல இருந்து மொனிக்கப்ப வெட்டுவான்.
ஆமா,
இவன் மொனிக்கப்புல மேல போய் இருந்துட்டு அடிக்கப்ப வெட்டுறான்.
ஆமா. ஆ, அடிக்க போட்டிக்கிட்டு இருக்கான்.
அது எப்படி வெட்ட முடியும்?
அதானே.
எப்படி வெட்ட முடியும்?
அதை எப்படி வெட்ட முடியும் சொல்லுங்க.
அதான டவுட்டா இருக்கு.
ஆ,
டவுட்டா இருக்கா?
மொனிக்கப்புல போய் இருக்கான், அடிக்கப்ப வெட்ட முடியாது.
முடியாதுல்ல.
முடியாது.
ஆனா வெட்டிலான்னு போய் இருக்கான்.
அப்படி கிடையாது.
சரி, எப்படி அப்படி சொல்லுங்க.
அதாவது மொனி கொப்பு பச்சை.
பச்சை நம்மள மாதிரி பச்சை
ஆமா, அதாவது மொனி கொப்பு பச்சை, அடி கொப்பு படுவை.
பச்சை மறுநாள் மாதிரி படுவான்.
பரவாயில்ல, இப்படி மாமா கிடைக்கணுமே, பாத்துக்கோங்க.
அப்படி சரி, கை சரி,
எப்படி மொனி கொப்பு பச்சை, அடி கொப்பு படுவை.
பச்சை சபாஸ்.
ஆமா.
அதனாலதான் மொழி கொப்புல இருந்துகிட்டு அடிக்கொப்ப தரிக்கான்.
அது கொஞ்சம் விவரம் உள்ள பையன்.
கண்டிப்பா.
சரி,
சரி, இருந்தாலும் கதைக்கு அது சரிப்பட்டு வருமா?
வராதுல்ல.
வராதுல்ல.
வராதில்ல.
ஆமா.
முனைகொப்புல இருந்துட்டு அடிக்கொப்ப தரிச்சா என்ன ஆகும்?
என்னம்மா ஆகும்?
கீழே தான் விழணும், இறங்கி வர முடியாது, முடியாது.
ஆமா, கீழே தானே விழணும். முடியாதுல்ல.
இதை ஈஸ்வர தேவி பார்வதி பார்த்தார்.
ஆமா. சரி.
அத்தானே பகவானே, உங்க வாகனத்தை கொஞ்சம் நிறுத்துங்க ஐயா.
ஏ பகவானே. ஆமா.
ஏ
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஹேய், பை இங்க போற,
ஆ.
எங்க போற
திரும்ப திரும்ப. ஆ ஓ ஓ. ஆ இல்ல வா.
நாயா?
ஆ.
இல்ல, தோன்னு கூப்பிட்டீங்கன்னா தான் நாயான்னு கேட்டேன்.
சரி, இல்லம்மா, என் வாகனத்தை நிறுத்துனேன்.
உங்க வாகனத்தை நிறுத்துதியா?
அப்படி சொன்னாதான் வாகனம் நிற்கும், இல்லை தள்ளி போட்டு ஓடிடும்.
நிக்கும். என்ன வாகனம்?
அந்த இருக்காருல்ல, காளை வாகனம்.
எப்பா எப்பா நீங்க பாருங்க பாப்போம். இப்ப தானேப்பா பத்தினீங்க.
ஐயாவுக்கு வாகனம் காளை வாகனம்.
காளை வாகனம்.
சரி
காளை வாகனத்தை நிறுத்துகின்றார் ஆண்டவர் சிவனார்.
சரி.
அப்படி வாகனத்தை நிறுத்தக்கூடிய நேரத்தில் எடை பார்வதி, கைலாசத்துல வச்சு என்ன சொன்னீங்க?
ஆமா ஆமா ஆமா. ஓ, என்ன சொன்னீங்க?
எதுவும் பேச மாட்டேன்னு தானே சொன்னீங்க.
அப்படித்தான் சொன்னேன்.
இப்ப என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, வாயிலிருந்து பேசக்கூடாதுன்னு நினைக்க என்னால பேசாம இருக்க முடியல.
என்ன எதுக்கு இருக்க முடியல?
இங்க பாருங்க, காட்டுக்குள்ள என்னெல்லாம் நடக்கு பார்த்தீங்களா?
என்னெல்லாம் நடக்கு? கால் இருக்கிறதெல்லாம் நடக்கு.
இங்க பாருங்க, இப்படியும் பேசாதுங்க.
என்ன
காட்டுக்குள்ள என்ன நடக்கு தெரியுமா?
என்ன சொன்னா தானே தெரியும்.
இங்க பாரு, பெரிய பெரிய அதிசயம்லாம் நடக்குது, பார்த்துட்டு பாராம போறீங்களே ஐயா.
அதான் என்னன்னு கேட்கிறேன்.
ஏங்க சுவாமி, பகவான் அங்க பாருங்க, தெக்க பாருங்க, ஒரு மரம் தெரியுதா?
என்ன தெக்கியா? ஆமா,
அந்த மரத்துல மொன்னில மேல டாப்புல மொன்னில பாருங்க மேல
மரம் தெரியுது, ஆனா மொழி கொப்பு தெரியுதான்னு தெரியலையே.
ஒரு வளர்ந்த மரத்துல அந்த மொனி கப்புல இருந்து ஒரு சின்ன சிறு பாலகன் மொனி கப்புல இருந்து அதிகமா விட்டுறான் பாத்தீங்களா?
என்ன? சரி.
இதை பார்த்த உடனே என் மனசு பொறுக்கல சுவாமி.
எடே, அவன் சீக்கிரம் வீட்டுக்கு போலான்னு ரெடிட்டு இருக்கான்.
ஏங்க நீங்களும் அப்படி புதிய மாதிரி பேசாதீங்க சுவாமி.
என்னங்க? எடே, பெண்ணா பிறந்தவ வாய் திறக்காதன்னு சொல்லியிருக்கு.
சரி சரி.
அதுக்குதான் பூலகம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல.
ஆமா, சரி
இப்ப அந்த பையனை என்ன செய்யணுங்கிற?
சுவாமி, அந்த பையனை பாருங்க, மொனிக்கப்புல இருந்து அதிகப்ப வர்றான்.
என்ன?
கொஞ்ச நேரத்துல பொத்துருக்கிற விழுந்தாலும் விழுந்துருவான்.
சரி, ஆமா,
விழ விழுந்தாலும் அம்மைக்கு பிள்ளையா போக மாட்டான்.
பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டா.
அதனால சுவாமி, நீங்க அந்த பையனை நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் சுவாமி.
என்ன நான் காப்பாற்றணுமா?
நீங்க காப்பாத்துங்க சுவாமி.
காப்பாத்தி கொடுக்கவா?
ஆமா, சரி சரி.
சரி, காப்பாற்றணும்னு சொல்ற. சரிம்மா, அவன் அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா நீ ஆதி சக்தி, நீ போய் காப்பாற்று.
இங்க பாருங்க, அம்மான்னு சொல்லிருந்தா நான் போய் காப்பாத்துறேன் சுவாமி.
என்ன அப்படியா?
என் பிள்ளைய நான் போய் காப்பாத்துறேன்
அப்பான்னு சொன்னா ஆண்டவன் நான் போய் காப்பாத்துறேன், கவலைப்படாத.
சுவாமி. அது போதும், அது போதும் சாமி, போதும் போதும்.
அது போதுமா? சரி, ரெண்டு பேருக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வேண்டாம்.
சரி,
முதல்ல கொலையும் கொப்புமா அவன் கீழே வரட்டும்.
வரட்டா.
ஒன்ன கூப்பிடுறானா என்ன கூப்பிடுறானு பார்ப்போம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் காப்பாத்துவோம்.
ஆ, பரட்டாவது பார்ப்போம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டோம்னா ஐயாப்பா நம்ம போய் காப்பாத்துவோம்.
ஆ.
ஆமா, சரி
ஆமா, எப்படி?
ஐயா அம்மானா நம்ம போய் காப்பாத்துவோம்.
ரெண்டு பேரும் போவான்.
ஆ.
சரி,
இல்ல அம்மா ஐயானா நம்ம போய் காப்பாத்துவோம்.
ஆமா.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் போவோம்.
போவோம்.
சரி
இல்ல அம்மான்னு சொன்னா நீ மட்டும் போ, அப்பான்னு சொன்னா நான் மட்டும் போறேன்.
சரி சரி, இரண்டு பேரும் பேசி ஒப்பந்தம் செய்தார்கள்.
இப்படி இரண்டு பேரும் பேசக்கூடிய நேரத்திலே மரத்திலே இருந்து கீழே விழக்கூடிய பாலகனாகப்பட்டவன்
என்னம்மா நினைக்கிறார்? சரி, என் வாய்ப்பு என்ன?
அவன் அம்மான்னு சொல்லல, அப்பான்னு சொல்லல,
இவன் அப்பான்னு சொல்லல.
ஆமா.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்னம்மா
போறேன்னு சொன்னான்.
என்ன சொன்னா?
போறேன்னா.
என் வாய்ப்பை விடும்போதே போறேன்னு சொல்றான்.
ஆமா, எப்படி சொல்லிட்டான்? செத்தேன் என்று கீழ் விழுந்தான்.
ஊருக்கு போகும்போது நான் போறேன்னு சொல்ல மாட்டேன், அப்புறம் திரும்பி வர மாட்டான்.
ஆமா, சொல்லணும்.
போயிட்டு வாரேன்னு சொல்லணும்.
ஆமா.
அதுபோல விழும்போதே சத்தியன்னு சொல்லி விழுந்தான்.
ஆமா, போய் சேர்ந்துட்டான்.
என் வாய்ப்பையே பொத்துன்னு விழுந்தான்.
அதான் வாழ்வும் தாழ்வும் அவங்கவுங்க வாயில இருக்கு.
ஒரு மனுஷனுக்கு வாழ்வும் வாழும் வாயில தான் இருக்கு.
ஆமா.
கண்டிப்பா.
இவன் அம்மான்னு சொல்லி இருக்கப்படாதா?
அதான்.
இல்ல அப்பான்னு சொல்லி இருக்க கூடாதா?
அம்மான்னு சொன்னா அதுக்கூட சக்தி பிள்ளையை காப்பாத்திருப்பாள்.
கண்டிப்பா
அப்பான்னு சொன்னா ஆதி மாமா சிவன், ஆதி சிவன் வந்து கை கொடுத்திருப்பார்.
கொடுத்திருப்பாங்களே.
அவன் வாயாலே கெட்டு போனானே.
ஐயோ, ரெண்டு பேரையும் சொல்லக்க அவனுக்கு வாயில வரலையே.
ஐயையோ,
வராத காரணம் என்ன? விதி முடிந்து விட்டது.
விதியை யாரும் வெல்ல முடியாது,
யாரும் அன்று எழுதி எழுத்த அழிச்சு எழுத முடியாது, முடியாது பார்த்தீங்களா?
ஒரு காலம் முடியாது. சரி
அதனால் அந்த பாலகன் மாண்டு விட்டான்.
சரி, என்னம்மா?
அப்பதான் ஆண்டவன் சொல்றாரு, எடி இனிமையாட்டும் பேசாம வா.
சரிங்க.
எப்படி இனியாட்டும் பேசாமல் வா என்று சொல்ல,
இந்த பிள்ளைக்கு நல்ல மோட்சத்தை கொடுத்துருங்க. பாவமா தெரியுது.
பாவமா இருக்கா, மோட்சத்தை கொடுத்துடலாம், நல்லது தானே அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சிவபெருமான் அந்த ஆதிசக்தி பார்வதியால்
ஆமா, சரி. ஆமாம்மா.
பார்வதியாள்
ஆண்டவனும் அழைத்துக் கொண்டு
அழைத்து கொண்டே வேணும் செல்ல வேண்டும்.
கைலாசம் செல்ல வேணும். கடவுளோமே வார நேரம் நாகல்லோக பட்டணத்தில் நாகேராஜன் நாகை கண்ணே தவமாதையும் பார்த்தாளே, தவமாதையும் பார்த்தல்லவோ
ஆவார நேரம் பட்டணத்தில் நாககண்ணே அழே பார்த்தாளே ஓ பார்த்தனவோ
மங்கை சக்தி பார்வதியா
யாழ் பார்வதியாள்
ஆண்டவனை பகவானே
அடே பகவானே இடமதியிலே
எந்த நல்ல இடமாதிலே பக்தர் ஒருவர் தவமிருக்கார்.
தேவதவம் இருக்கோர்
தவமிருக்கும் பக்தனுக்கு
தேவத்தனே தனே
ஏ பக்த தானே வாரம் கொடுக்க வேண்டும்.
ஏ தவமேதை பக்தானுக்கு பக்தனுக்கு
ஏ பக்தனுக்கு
தானே வாரம் கொடுக்க வேணும், கொடுக்க வேணும். ஏ
என்று சொல்லும் நேரத்தில
நேரத்திலே
ஈசன் தேவி பார்வதியா ஆண்டவனே பகவான் தவம் இருக்கும் பக்தனை அங்கை சக்தி வார்க்க வேணும், யாரு என்றோ தெரிய வேணும்.
யாழ்
ஈஸ்வரரே வாரும் ஐயா. அம்மையா அழைக்கும் போதே அழைக்கும் ஆண்டவனும் யாது செய்வார்
ஏ அம்மையா வளர்க்கும் போதே அழைக்கும் போதே
அழைக்கும் போதே.
ஆண்டவனோ யாரு சொல்ல எங்கே சொல்ல ஏ ஏ.
எடே பார்வதி, என்னடி பேசிட்டு வர?
என்ன ஆச்சு?
என்னாச்சா? அங்க என்ன அந்த பையனை காப்பாத்தணும்னு சொல்ற,
ஆமாங்க, இங்க என்ன நடக்குது?
இங்கன்னா யாரோ தவ இருக்காங்க பார்க்கணும்னு சொல்ற.
இங்க பாருங்க, உங்க நாமத்தை சொல்லி யாரோ ரெண்டு பேரும் தவறு இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன?
ஆமா.
சரி,
இது உங்களுக்கு தெரியும், ஆனா தெரிஞ்சு தெரியாம போறீங்களே சுவாமி.
ஆமா, ஏன் சாமி இப்படி போறீங்க?
அந்த அவங்களுக்கு ஏதாவது கேட்டு வரத்தை கொடுங்க சுவாமி.
ஏடே, அவங்க தவம் இருக்கிறது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, 26 வருட காலம் தவம் இருக்காங்க.
பிறகு 12 வருஷமா தவம் இருக்காங்க.
ஆமா, நேத்து முந்தா நாள் தவம் இருக்காங்கன்னு நினைக்காத, 12 வருஷம் தவம் இருக்காங்க.
சரி, கிடையவே கிடையாது.
நான் இது வழியதான் படியளக்க போறேன்.
சரி,
அதுக்கு என்ன என்னங்கிற?
இங்க பாருங்க, இதே வழியா படியளக்க போறேன் வாரேன்னு சொல்லிங்க.
என்ன என்ன?
அப்ப அவங்க வரத்தை கொடுத்தா என்ன சுவாமி?
சரி, கண்டிப்பா கொடுக்கலாமே.
சரி,
என்ன கொடுக்க வேண்டாம்னு இல்லை, கொடுக்கலாமே, கண்டிப்பா கொடுக்கலாம்.
சரி,
ஏடே, யார் தவம் இருக்கா, எதுக்கு தவம் இருக்காங்கிறது உனக்கு தெரியுமா?
தெரியாது சுவாமி.
தெரியாது.
ஆமா,
அது நாகலோகத்து மன்னன் நாகராஜன் நாகக்கண்ணி தவம் இருக்காங்க.
பேர் என்ன பேரு? ஒரு ரெண்டு பேரும் தவம் இருக்கான்னு சொல்லி எதற்காக தவம் இருக்கிறாங்க?
எதுக்குன்னு கேக்குறீங்களா?
சரி, ஆமா.
ஏடே, அவங்க ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, 12 வருஷமா உங்களை வச்சு தவம் இருக்கான்னு சொல்லிங்க.
என்ன? ஆமா,
ஒரு பிள்ளைக்காக தவம் இருக்கான்னு சொல்லிங்க.
கண்டிப்பா.
ஒரு பிள்ளையை கொடுத்தா எனக்கு குறைஞ்சா போவீங்க.
ஏடே, பிள்ளை வர வேணும்னு தவம் இருக்காங்க, இருக்கட்டும். ஆனா அவங்க பிள்ளை வரம் தான் கேட்க போறாங்களா, இல்ல வேற என்னத்தையும் கேட்க போறாங்களான்னு தெரியணும்ல.
சரி, ஓ அப்படி இருக்கோ.
ஏன்னு கேட்டா, தவம் இருக்கும் போதே நல்ல எண்ணத்தோட தான் தவம் இருப்பாங்க.
சரி, அப்படிதான் இருப்பாங்க.
கண்டிப்பா. என்னைக்கு ஒரு மனுஷனை எடுத்துக்கோங்க, கஷ்டம்னு சொன்னா வீட்டுல வச்சு சொல்லுவாங்க, தெய்வத்தை போய் கையெடுத்து வணங்கணும், நம்ம குல தெய்வத்தை போய் கும்பிட்டு வரணும்.
சரி, அம்மா எப்படி ஐயா போய் கும்பிட்டு வர போறேன்,
ஆமா.
ரெண்டு பேரும் சைக்கிள போவான்.
ஆ.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இன்னைக்கு போய் என் குல தெய்வத்தை கையெடுத்து வணங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து கிளம்புவாங்க.
சரி, வணங்கிட்டு வரணும். சரி,
இடையில வரும்போதே அவங்களுக்கு மனசு மாறும்.
எப்படி
அங்க போனா நமக்கு நல்ல ஏதாட்ட கடையில வாங்கி சாப்பிடலாமா,
அதை வாங்கி சாப்பிடலாமா?
ஆமா.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோமா, இல்ல சாப்பிட்டு சாமி கும்பிடுவோமா?
ஆ,
ஆமா, நினைப்பெல்லாம் எங்கேயோ போயிடும்.
சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுவான்.
இல்ல இல்ல, சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோமா?
ஆ, சாப்பிடுவான்.
அப்படி யோசனை எப்படி மாறுதுன்னு பாருங்க.
அந்த மனசு மாறுது.
மனசு மாறும்.
கரெக்டு.
அதோட நிக்காது.
ஆ,
ரோட்ல போறவங்க வரவங்கள பார்ப்போம்.
சரி.
பெண்ணா பிறந்தவங்களுக்கு ஆசை எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி?
ஒருத்தங்க நல்ல சேலை கட்டிட்டு போனாங்கன்னா அவங்க அந்த சேலை எங்க எடுத்திருப்பாங்க, நல்ல சேலையா
ஆஹா, நல்ல சிலையா இருக்க.
ஆ.
இருக்க, இத மாதிரி நமக்கு எடுத்தா நல்லா இருக்கும், நமக்கு எடுப்பா இருக்கும்ல,
இந்த திரும்பி
ஆமா.
கசவாளி பையன் சேலை எடுத்து வந்திருக்காரு. கசவாளி பையன் நல்லா இருக்குமே.
நமக்கு எடுப்பா இருக்குமே. ஐயோ ஐயா ஐயா வீட்டுக்காரர, ஐயா வீட்டுக்காரர, அந்த அம்மா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சேலை எனக்கு எடுப்பா இருக்கும்.
ஆ, ஓ, என்னம்மா? என்னதாயி? ஆமா, அது 12,000 ரூபா வரும்ல, எடுக்க முடியாம 12,000 ரூபாய்க்கு மேல வரும்.
என்னது எத்தனை ரூபாயா இருந்தானே என் கலருக்கு எடுப்பா இருக்கும்ல.
அப்படியா? அப்ப துட்டு என்ன செய்ய?
துட்டு இல்லையா? சரி, நம்ம கோயில் கூடக்கு எடுத்து வந்துடுறோம்.
ஆ,
சரியா?
அப்ப எடுத்து தந்துடுறேன்.
எடுத்து வந்துரு.
சரி, இந்த சிந்தனை மாறிடும்.
ஆமா.
அப்போ மனசுல என்ன என்ன இருந்தது?
சரி.
தெய்வத்தை கையெடுத்து வணங்கிட்டு வரணுங்கிற எண்ணம் இருந்ததுக்கு இடையில இத்தனை இடையூறு வந்திருக்கு.
ஆமா. சரி.
அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு தவம் இருக்காங்கன்னு நீ நினைக்கிற, நான் நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம்மா.
அவங்க நல்ல எண்ணத்தோட இருக்காங்களா இல்ல கெட்ட எண்ணத்தோட இருக்காங்களா?
எப்படி இருக்கிறாங்க?
அவங்கள அழைச்சி கேட்டா தான் தெரியும்.
சரி, அதுக்கு முன்ன வரத்து கொடுக்க முடியாது.
அதுக்கு முன்னாடி கொடுக்க முடியாதவே பார்வதி அப்படி என்று சிவனார் சொல்லும் போது சிவசக்தியாகப்பட்ட பார்வதிய அத்தானே அவங்களை கூப்பிடுங்க என்றார்.
சரி. ஆமாம்மா. ஆ, சரி.
அப்ப ஆண்டவன் எங்க வர்றார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
அங்க தவத்தறிகள் வந்தல்லவோ
ஓ வந்தளவோ
ஆண்டவன் தான் சிவபெருமா
மான் சிவபெருமான்
வாடாயப்பா நாகே ராஜா
நாகராஜா
வாரும் அம்மா நாகே கண்ணி
நாககண்ணே
செய்தத்தவம் போதும் அம்மா
போது அம்மா
சிவனாரும் வந்தேருக்கு
வந்திருக்கே
கடியத்தவம் போதும் அம்மா
அம்மா போது அம்மா அம்மா வந்து வந்திருக்கே
போதும் மணிகண்டரும் வந்தேருக்கு
ஏ கலியாத்தா போதே அம்மா, போதே அம்மா.
போதும் அம்மா.
வந்தேருக்கு வந்தேருக்கு. ஏ.
ஆண்டவனும் அழைக்கும் போது
அழைக்கும் போதே
நாகேதான் நாகே கண்ணி
நாககண்ணே
தவத்தை விட்டு இறங்கி எல்லாம் இருவேரும் வாராரே.
எல்லோ இறங்கி எல்லோ அரே வாராரே
மூன்று தரம் சுற்றி வந்து
சுற்றி வந்து
முடிவணங்கி சரணம் செய்தார்.
செய்தாள்
நாலு தரம் சுற்றி வந்து
சுற்றி வந்து.
ஏன்.